நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அசைவ பிரியர்கள் அதிகம். அசைவம் நான்வெஜ் சாப்பிட்லாமா, எப்படி சாப்பிட்லாம், எந்தெந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் ஹார்ட்டுக்கு ஹெல்த்தின்னு பார்த்தீங்கன்னா will start from எக்குங்க. முட்டை பார்த்தீங்கன்னா வேக வச்ச முட்டை ஒயிட் பகுதி சாப்பிட்லாங்க, எல்லோ வேண்டாங்க. அதில் கொஞ்சம் கொலஸ்ட்ரால் கண்டென்ட்லாம் இருக்கும், ஃபேட் கண்டென்ட்டு. யங்கர் ஏஜ் குரூப் பீப்புளெலாம் சாப்பிட்லாங்க. கொஞ்சம் ஒரு 35-40 மேலே இருக்குது அப்படின்னா கொஞ்சம் எல்லோ யோக் வந்து அந்த அவாய்ட் பண்ணலாங்க, மஞ்சள் கரு அவாய்ட் பண்ணலாம், வெள்ளை சாப்பிட்டுக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் சாப்பிட்லாங்க. ஸ்கின் அவுட் பண்ண சிக்கன் சாப்பிடுங்க. ஸ்கின்ல கொஞ்சம் நிறையா சப்குட்டேனியஸ் ஃபேட் அதெல்லாம் இருக்கும். ஸோ ஸ்கின் அவுட் பண்ண சிக்கன் சாப்பிட்லாம். மீன் வந்து ரொம்ப நல்லதுங்க. மீன் வந்து எந்த வகையில் இருந்தாலும் நீங்கள் சாப்பிடலாம். எண்ணெயில் பொரிக்காமல் குழம்பா செஞ்சு சாப்பிடுங்க. கடல் மீனோ, ஆற்று மீனோ, இல்லை வளர்ப்பு மீனோ, டேம் மீனோ, எந்த மீனாக இருந்தாலும் நல்லதுங்க நம்ம ஹெல்த்துக்கு. அதுவும் இன்ஃபேக்ட் மீனில் ஃபேட் அதிகமாக இருக்கிற கண்டென்ட் இருக்கிற மீனே இருக்கும். அந்த மீன்லாம் கூட நல்லது தாங்க. மீன் வந்து குழம்பா செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்தில் 2 நாள் 3 நாள் கூட சாப்பிடலாம். மீன் வந்து ஒரு நல்ல ஃபுட் ஃபார் ஹார்ட்டுங்க. ஏன்னா கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் நிறைய குறைச்சி விடும் பாடியில். மீன் வந்து அருமையான ஃபுட்டு, எண்ணெயில் பொரிக்காமல் சாப்பிடுங்க. அதே மாதிரி மட்டன் ஐட்டம்ஸ் அதில் கொஞ்சம் ஃபேட் கண்டென்ட் அதிகங்க. அதனால மட்டன் மற்ற நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ்லாம் பெட்டர் அவாய்ட் பண்ணுங்க. நான்வெஜ்ஜே வந்து கொஞ்சம் குறைச்சிக்கங்க. அதாவது வீக்லி ஒன்ஸுங்கிறத விட 2 வீக்ஸ் ஒன்ஸ் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாங்க, தவறு இல்லை. நீங்கள் அதை காம்பன்சேட் பண்ணுற அளவுக்கு நிறைய வந்து பிளான்ட் ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா வந்து சன்னா, ஒரு பச்சை பட்டாணி, ஒரு நம்மளோட மூக்கு கடலை அந்த மாதிரிலாம் சாப்பிடலாங்க. இது எல்லாமே வேர்க்கடலை வேக வச்சது ஒரு டெய்லி ஒரு சின்ன ஒரு பாத்திரம், சின்ன கட்டோரியில் சாப்பிடலாம். இந்த பிளான்ட் ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே நம்ம கம்பைண்டாக வச்சுக்கலாம். இது எல்லாமே ரொம்ப நல்லது. ஸோ நான்வெஜ்ஜில் மெயினாக வந்து அவாய்ட் பண்ண வேண்டியது மட்டன். அவ்வளோ.